வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் பார்க்க இருக்கும் திருப்புகழ் கல்யாண வரத்தை அளிக்கக்கூடிய திருப்புகழ். நீண்ட நாட்களாக திருமணத்தடை இருந்து வந்த பக்தர்கள் அல்லது விரைவிலேயே கல்யாணம் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் பக்தர்கள் எல்லோரும் இதை தொடர்ந்து பாடி வர கண்டிப்பாக விரைவில் அவர்கள் எண்ணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. வாருங்கள், இந்த அற்புதமான கல்யாணம் வரமளிக்கும் திருப்புகழுக்குள் நாம் செல்வோம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால் கொண்ட பேதைக்குன் மனநாரோ, மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும், மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே, மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே, வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே, வீரங்குள் சூரர் குங்குல காலா, வீரங்குள் சூரர் குங்குல காலா, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நானன்று மாத்தட்டும் பெருமாளே, நானன்று மாத்தட்டும் பெருமாளே. இந்த அற்புதமான கல்யாண வரத்தை அளிக்கும் திருப்புகழின் பொருள் என்ன, அதையும் பார்த்து விடுவோம். நீல நிறத்தை கொண்ட மேகத்தை போன்ற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்த புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உனது நறுமணம் மிக்க உன்னுடைய மார்பில் தங்கி விளங்கும் மாலையை தந்து அருள்வாயாக. உன்னுடைய வேலாயுதத்தை கொண்டு கடலினை முன்பு வற்றும்படி செலுத்தியவனே, வீரமிக்க சூரர்களின் குலத்துக்கே யமனாக விளங்கியவனே, ரிக், யஜுர், சாம, அதர்வன என்ற நான்கு அழகிய வேதங்களின் பொருளாக விளங்கியவனே, எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பவன் நான் தான் என்று பெருமை பாராட்டி மார்பினை தட்டிக்கொள்ளும் பெருமாளே, எனக்கு அருள் புரிவாயாக என்று இந்த பாடல் பொருள்படுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.